என்னங்க கட்சி பெயர் இது? பிரபலம் சொன்ன அந்த தகவலால் கொந்தளிக்கும் ரசிகர்கள். நடிகர் vijay நேற்று முதல் தளபதி என்ற பெயரை மறந்துவிட்டு தலைவர் என கூறி வருகின்றனர். தமிழக வெற்றி கழகம் என கட்சியின் பெயரை அறிவித்ததும் இந்திய அளவில் சமூக வலைதளமான எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். vijay நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் சட்டமன்ற தேர்தலை நோக்கிதான் விஜயின் பயணம் இருக்கும் என அவர் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் பத்திரிகையாளர் அந்தணன் vijay அரசியல் கட்சி தொடங்கியது குறித்து பேசியிருக்கிறார். vijay அரசியலுக்கு வருவது குறித்து அவரது ரசிகர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். வெகு நாட்களாக மக்கள் மன்ற நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று அதிகாரப்பூர்வமாக கட்சியின் பெயரை அறிவித்தார். டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தவுடன் அறிவிப்பு வெளியானது. இதனால் ரசிகர்கள், நிர்வாகிகள் உற்சாகத்துடன் வரவேற்பு கொடுத்து மக்களுக்கு இனிப்பு கொடுத்தும் தங்களது கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டார் என மகிழ்ச்சியோடு ரசிகர்கள் தெரிவித்து வந்தனர். vijay அரசியல் தொடர்பான முதல் அறிக்கையில் ஊழலை எதிர்ப்பதாகவும் மத சாதி அரசியலை தடுப்பது குறித்தும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது திமுகவுக்கு எதிராக தான் vijay உள்ளார் என அதிமுகவை சேர்ந்த சிலர் தெரிவித்தனர். நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுக்க கூடாது, சட்டமன்ற தேர்தலில் தான் பயணிக்கப் போகிறோம் என தெரிவித்தார். ஏற்கனவே vijay அரசியல் குறித்து பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் vijay என்ன ஊடகங்களை கண்டு தலை குனிந்து செல்வதாகவும், ரஜினிகாந்த் எப்படி கம்பீரமாக செல்கிறார், vijay மாஸ்க் போட்டுக்கொண்டு தலையை கீழே வைத்து செல்கிறார், இவர் எப்படி நாளைக்கு மக்களை நேருக்கு நேர் சந்தித்து பேசப் போகிறார் என விமர்சனம் செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று கட்சி பெயர் வெளியானதும் ஒரு வீடியோவில் அந்தணன் பேசிய போது, ஒரு அரசியல் கட்சிக்கு அதன் பெயர் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. விஜயும் தனது அரசியல் கட்சிக்கு பெயர் வைப்பதற்காக புஷி ஆனந்த் தலைமையிலான ஒரு குழுவை அமைத்திருந்தார். அவர்கள் மொத்தம் கட்சிக்காக ஐம்பது பெயர்களை எழுதி கொண்டு போய் விஜயிடம் கொடுத்தார்கள். அந்த ஐம்பது பெயர்களில் vijay ஓகே சொன்ன பெயர்தான் இந்த தமிழக வெற்றி கழகம். அவர் ஓகே சொன்ன இந்த பெயரே இப்படி இருக்கிறது என்றால் அவர் ரிஜெக்ட் செய்த மீதம் நாற்பத்தி ஒன்பது பெயர்கள் எப்படி இருந்திருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். பெயர் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கலாம் என்பதுதான் ஆழமான கருத்து. அதேபோல் மாற்றத்திற்கான ஒருவராக தன்னை முன்னிறுத்துகிறார் vijay. அவர் வெளியிட்ட அறிக்கையில் வழக்கமான அரசியல்வாதிகள் சொல்லும் டெம்ப்ளேட் விஷயங்கள் தான் இருந்தன. பிராக்டிக்கலான அரசியலை அவர் பேசுவார் என்று எதிர்பார்த்தால் அது இல்லை. அவர் கூறியிருந்த விஷயங்களை மதம் பற்றி பேசியிருந்ததை வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சாதி குறித்து சொன்னது எல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏனெனில் அரசியலில் சாதிதான் முக்கியமான ரோல் செய்து கொண்டிருக்கிறது என்றார். இவரின் பேச்சு இணையத்தில் வைரலாக ரசிகர்கள் கடுமையாக சாடி வருகின்றனர். அரசியலில் vijay சர்வே ஆவது மிகவும் கஷ்டம் என்றும், தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி அரசியலுக்கு வந்தபோது மக்கள் ஆதரவு கொடுக்காததால் மீண்டும் சினிமாவில் காலடி எடுத்தது போல் விஜயும் மிக விரைவில் சினிமாவிற்கு சென்று விடுவார் என்று கூறுகின்றனர்.